Hi Nithi Kutty channel. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா
கோவா ட்ரிப் தான் பார்க்க போகிறோம்.
நாங்கள் கோவா ட்ரிப் பிளான் பண்ணி கோவாவில் தான் இப்போ இந்த வீடியோவை எடுத்துகிட்டு இருக்கோம். ரூமில் இருக்கோம். நாங்கள் பீச் போயிட்டு வந்துட்டோம். இப்போ தான் குளிச்சுட்டு ரூம் வந்து ரீஃப்ரெஷ் ஆகிட்டு தலையெல்லாம் மண், உடம்பெல்லாம். அதனால்
ஃபுல்லாக மண்ணாக இருந்துச்சு.
செம்ம என்ஜாய் பண்ணியாச்சு எல்லாரும்.
இப்போ வந்து
ஷாப்பிங் டைம். நாங்கள் ஷாப்பிங் கிளம்புறோம். தலையெல்லாம் காய வச்சுட்டு எல்லாம் ஷாப்பிங் கிளம்ப போகிறோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ
உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நீதானே என் காதலே என்னாலும்.
யாராச்சும் கோவா பிளான் பண்ணுறீங்கன்னா முதல்ல தெரிஞ்சுட்டு பிளான் பண்ணுங்கள். ஏன்னா லீவ் டேஸ் இந்த ஃபெஸ்டிவல் டைமெல்லாம் வராதிங்க. ஏன்னா வந்தால் டபுள் மடங்கு அமௌண்ட் ஆகுது. ஒரு நார்மல் டேஸில் டூ வீலர் எடுக்கிறோம்னா ஒரு 300 தான் வரும். இப்போ ஃபெஸ்டிவல் டைம் இது மாதிரி டைம்லலாம் 800 வாங்குறாங்க. அப்போ 3 டேஸ் நாங்கள் எடுத்தப்பயே எங்களுக்கு 800 தான் போட்டாங்க. ஒவ்வொரு டே ஒன் டேக்கே 800. அப்படின்னா பார்த்துக்கோங்க 3 டேஸ்க்கு எவ்வளோ வருது. அப்போ ஒரு வாரம் பிளான் பண்ணுறவங்களாம் எவ்வளோ வரும்ன்ட்டு. அதனால் கொஞ்சம் பார்த்து கவனமாக இது மாதிரி இடப்பட்ட டைமில் வந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போங்க. செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம் எல்லாருமே. நாங்கள் மதிய டைமில் தான் அங்கே போனோம். சரி அப்போ கொஞ்சம் வெயிலுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு தான் நாங்கள் போயிட்டோம். பாப்பாலாம் ஃபுல்லாக மண்ணில் தான், ஃபுல்லாக மண் எடுத்து எடுத்து போட்டு எல்லாம் மண்ணாயிடுச்சு எங்களுக்கு. ரிட்டன் வரப்போ நாங்கள் செப்பல் எதுவுமே போடவே முடியல. மண்ணில் மண்ணும் போகலை அதுக்குள்ளே. பாப்பாலாம் செம்ம என்ஜாய்மெண்ட்டு தான் ஃபுல்லாகவே. எங்கள் குட்டி பாப்பா வரமாட்டேன்றாங்க அதை விட்டு. மாமாவுக்கு ஷூட் முடிஞ்சிருச்சு, அதனால தான் சரி கோவா போகலாம் அப்படின்ட்டு அவர் அப்போ தான் வந்தாங்க. ரிட்டன் எங்களை கோவா கூட்டிகிட்டு வந்துட்டார் ட்ரெயின் புக் பண்ணி. பாப்பாவுக்கு எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சு 10 டேஸ் லீவ் விட்டுருந்தாங்க. அதனால சரி வா போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு போயிட்டாரு. அதனால் நாங்களும் கிளம்பிட்டோம். சூப்பராக போயிட்டுருக்குது என்ஜாய்மெண்ட்டு. பாருங்கள், பார்த்தாவே தெரியும் எங்கள் பாப்பா குட்டி பாப்பா வாயை பாருங்களேன், செம்ம ஜாலி தான். நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்து ஷாப்பிங் போகிறது இருக்குது. அடுத்து எல்லாம் பாப்பா செப்பல் கேட்டிருந்தாங்க, அதனால அவங்களுக்கு செப்பல் வாங்கணும். அந்த வீடியோ தான் எல்லாம் பார்க்க போகிறீங்க. உன் ஹைட்டுக்கு நான் தெரிய மாட்டேன்றேன், நீ தான் தெரியுற.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
பேசுங்க. நாங்கள் கோவாவில் இருக்குன்னு தெரியாதா?
நாங்கள் கோவாவில் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். என் மிஸ்ஸஸ் தான் கேட்டுகிட்டே இருந்தாங்க, கோவா பார்க்கணும் கோவா பார்க்கணுன்னு. சரி அதான் கோவா கூப்பிட்டு வந்துட்டோம். கோவா எப்படி தான் இருக்குன்னு பார்க்கட்டும், அப்படியா தெரியட்டும். கோவா லேடிஸ்க்கு உண்டான இடம் இல்லை, ஒன்லி ஃபார் ஜென்ட்ஸ் அப்படின்னு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோவா வந்திருந்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் இந்த ரோடு என்ன ரோடுன்னு தெரிஞ்சிருக்கும். இந்த ரோடு தான் Tito's road, Baga beach. புதுசாக வரவங்க எல்லாத்துக்கும் தெரியாது, ஆல்ரெடி வந்தவங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ ரெஸ்ஸான ரோடு இது. இப்போ நம்ம மதியான டைமில் இருக்கனால ஃப்ரீயாக இருக்க ரோடு. இல்லை அப்படின்னா நடக்கவே இந்த ரோட்டில் வாய்ப்பு இல்லை. நம்ம அந்த ரோட்டில் தான் போயிட்டுருக்கோம்.
நாங்கள் நைட் வந்து எடுத்து போடுறோம்.
பாப்பாவுக்கு எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்குறோம். ரோட்டில் உட்காந்தியா? எதுக்கு எதுக்கு உட்காந்த? ஆ,
ரோட்டில் உட்காந்துட்டு தேடுது உன்னைய. எங்கள் பாப்பாவுக்கு செப்பல் தேடி அலைஞ்சிட்டு இருக்கோம். செப்பல் வேணும்னு ஒரே ராவடி பண்ணுறாங்க. அதனால் செப்பல் தேடிட்டு இருக்கோம். சே, இந்த இடத்துல உங்கள் மாப்பிள்ளை வீடியோ எடுக்க சொல்லுவோமா?
வா வா, அட கம்னு வா. ஆ
என்னம்மா எடுத்தியா இல்லையா?
எடுக்கல, நீங்க வருவீங்கன்னு உட்காந்து
ஏன் எடுக்கல? உன்னை தேட்டு நாங்கள் தேடிட்டு இருக்கோம்.
செலக்ட் பண்ணுங்க மம்மி.
எங்கே இருக்கு? ஏதாச்சும் எடுத்து பார்த்தியா?
இது கரெக்டா இருந்துச்சு. இந்த இருந்துச்சு.
உனக்கு ஓகேவா?
எனக்கு ஓகே தான், எனக்கு ஓகேவா தான் இருக்கு.
ம் ம் வேறு ஏதாச்சும் மாடல் இருக்கா?
வேற மாடல்,
இத்தனை இருக்கு.
வேற மாடல்,
இதில் எது தனி?
என்ன செப்பல் போட்டிருக்கேன், உன்னது புதுசு தான்.
வேற மாடல்.
அங்கே இருக்கிறதுல எது வேணுமோ சொன்னேன்னா எடுத்து தருவாங்க.
காமிங்க. அது பாருமா, இந்த டைப் போட்டு பாரு.
என்னவா உனக்கு எதுக்கு செப்பலு?
செப்பலை கழட்ட முடியலையா?
எதுக்கு இதெல்லாம் அவளுக்கு போட முடியாதுடா.
இங்க இங்க
அதுக்கு இதே கரெக்டாக தான் இருக்குது.
எது உனக்கு கம்ஃபர்டபுளாக நல்லா இருக்கு? இதுதானா? ஏன் அது உனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லையா?
அதெல்லாம் போட முடியாது.
சரி, என்ன பண்ணுறப்ளே?
இதில் எது தனி?
நீ கழட்டிட்டாமா? ஆ, அதே ஓகேவா? சரி ஓகே போட்டுக்கோ.
போடு.
இங்கே பாரு, இங்கே பாரு,
அப்பா போட்டு விடவா? அப்பா போட்டு விடவா?
இங்கே பாரு. ஏ அழகா இருக்கே.
இங்கே வா, காலை போடு.
பொம்மை போட்டு
இங்கே போடு.
ஏ பொம்மை போட்டிருக்கனால அது கேட்குறாமா.
காலில் போடு. சரி சரி, எது போடு? சரி போடு. சரி காலில் போடு, காலில் போடு.
இது சரி விட்டுருமா, அவளே போட்டோம்.
அதில் விடு.
பண்ணது ஓவரா.
காலில் போடு, காலில் போடு.
அது 10 தான் மட்டும் பாருங்க, எடுத்துடலாம்.
இவ்வளோ புடி.
நாங்கள் ரூம்லேருந்து அப்படியே பாகா பீச் கிளம்பி போயிட்டுருக்கோம். அப்படியே நடந்தே போகலான்ட்டு போயிட்டுருக்கோம். பெரிய பாப்பா டூ வீலரில் போயிட்டாங்க. அதனால் நாங்கள் அப்படியே நடந்து போகலாம் அப்படின்ட்டு போயிட்டுருக்கோம். அங்கே இருக்கிறவங்க பாப்பா கொஞ்சிட்டு இருக்காங்க, அவங்க ஓடுறாங்க அப்படியே. யார் யாரெல்லாம் கோவா வந்திருக்கீங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எங்களுக்கு.
நடக்க நிறைய பாரு உன் பிள்ளை.
ஆனால் ஜாலியாக போயிட்டுருக்கு. நாங்கள் 2 டேஸ் தான் பிளான் போட்டு வந்தோம். ஆனால் 4 டேஸ் ஆயிடுச்சு எங்களுக்கு. இந்த டைமில் வந்து ஃபுல்லாக ரெஸ்ஸாக இருக்குது.
ஏய் hi friends, going to Baga beach, Sweet House road போகிறோம். நைட் வைப் எப்படி இருக்குங்கிறத வீடியோவில் காட்டுறோம், பாருங்கள். அப்பா கொஞ்ச நேரத்துக்கு அம்மா அம்மான்ட்டு.
இது சீசன் டைமுங்கிறதுனால ஃபுல்லாக ரூம்ஸ் எல்லாமே செலவு எல்லாமே அதிகம்தான். ஒரு காஃபி 50 இது மாதிரி தான் விற்கிது. ரூம் ஸ்டே பண்ணுறதுக்கு எல்லாமே அமௌண்ட்டு டபுள் மடங்கு தான். ஏன்னா எல்லாம் நியூ இயர் வரதுனால ஃபுல்லாக அமௌண்ட் அதிகம். கிறிஸ்மஸ்லேருந்தே அமௌண்ட் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா நாங்கள் கிறிஸ்மஸ் அன்றைக்கி வந்தோம். ஃபுல்லாக அப்படியே ஒரு டூ வீலரில் ஒரு ரைடு போகலாம் அப்படின்ட்டு நாங்கள் ஃபுல்லாக போயிட்டுருக்கோம். போயிட்டு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக பாகா பீச் தான் இது. ஃபஸ்ட் டே நாங்கள் போனப்போ இது எடுத்துகிட்டு இருக்கோம் இந்த வீடியோ. ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம், நைட்டில் சும்மா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நாங்கள் சும்மா ஒரு லாங் ட்ராவலில் ஷார்ட் ட்ராவலாக போயிட்டுருக்கோம். அதுக்குள்ளே எங்கள் பாப்பாவுக்கு கொஞ்சம் பசிச்சதுனாங்க. அதுக்குள்ளே சரி ஓகே மேகியாச்சும் வாங்கி தரலாம் அப்படின்ட்டு அவங்க அது மட்டும்தான் அங்கே சாப்பிட்றாங்க. மேகி கேட்க சொல்கிறதுக்கு பதிலாக எங்கள் வீட்டுக்காரர் நூடுல்ஸ் சொல்லிட்டாரு. அதனால் நூடுல்ஸ் வந்துச்சு. மேகி சொல்லியிருக்கோம், இனிமேல் தான் வரும். சரி இதை நம்ம ஷேர் பண்ணிக்கலாம், நானும் அவரும் சாப்பிட்டுக்கோம் ஷேர் பண்ணி. குட்டி பாப்பா வந்து ஜூஸ் குடிச்சிட்ருக்காங்க. சாப்பிட்டுட்டு பீச் வந்தாச்சு. ஃபுல்லாக டிராஃபிக்காக இருக்குது. அப்படியே அதுலேயே டூ வீலருங்கிறனால நாங்கள் உள்ளே பூந்து வந்துட்டுருக்கோம். அப்படியே உள்ளே பீச்சுக்குள்ளே போக வேண்டியதான். ஃபுல்லாக சூப்பராக போயிட்டுருக்குது. எங்கள் பாப்பா அவங்க அப்பா எல்லாம் ஃபுல் என்ஜாய்மெண்ட்டு தான், ஃபுல்லாக டான்ஸ் தான்.
அப்படியே நடந்து வாங்க. இங்க பாருங்க, இங்க பாக்கியம் எடுக்கிறாங்க. இங்க பாருங்க. அப்படியே போங்க.
அவங்க அப்பா ஃபோட்டோ எடுக்கலான்ட்டு பார்க்குறாரு, பார்க்க மாட்டேன்னு எங்கள் குட்டி பாப்பா ஃபுல்லாக டான்ஸ் தான். அதுக்கெலாம் அங்கே விற்றுட்டு வந்தாங்கன்ட்டு பாப்பா ரெண்டு பேரும் இது வேணும்னாங்கன்ட்டு வாங்கி தலையில் மாட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே எங்கள் ஆற்றுக்கார் வேறு டான்ஸ் ஆமா ஒரு மூமெண்ட் போட்டுருக்காரு. சும்மா ஜாலியாக ஃபன் பண்ணிகிட்ருக்கோம். பாப்பாலாம் செமையாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க இங்கே உட்காந்துட்டு. அப்புறம் ஆர்ட்ரு பண்ணியிருக்கோம், இனி தான் வரும். எல்லாம் சிக்கன் ஆர்ட்ரு பண்ணியிருக்கோம். சாப்பிட்டு ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியதான். நெக்ஸ்ட்டு ரூம் போயிட்டு அடுத்து இன்னொரு பீச் இருக்குது, அங்கே போகிறோம். இது இன்னொரு பீச்சுக்கு வந்தோம் அடுத்த நாள். அடுத்த நாள் மதியமாக தான் வந்தோம் இதுக்கும். ஏன்னா மதியம் வந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு மதியமாக வந்தோம். பாப்பாலாம் தண்ணியில் ஓடிட்டு ஓடிட்டு வந்துட்டுருக்காங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு இங்கேயும் குளிச்சுட்டு எல்லாம் கிளம்பலான்ட்டு சும்மா ஓடிட்டு விளாண்டுருக்கோம். நெக்ஸ்ட்டு அடுத்த டே எல்லாம் குளிச்சுட்டு ரூம் போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்துச்சி மறுபடியும் பாகா வந்துட்டோம் நைட்டு. பாப்பா கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால கொஞ்சம் டல்லாக இருந்தாங்க. அடுத்த நாள் கோவா வந்து எதுவும் பிள்ளைங்களுக்கு வாங்கலை அப்படின்னு அவங்க அப்பா டாய்ஸ் வாங்கலாம் அப்படின்ட்டு கூட்டிகிட்டு வந்தாங்க. அதெல்லாம் அதுதான் பார்த்துட்ருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் வுட்டனில் இருக்குது, சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் பார்த்துட்ருக்கோம். ஆனால் ப்ரைஸ் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது எல்லாத்துலேயுமே. டாய்ஸ் அழகாக இருக்குது, பார்த்திங்கன்னா தெரியும் பாருங்கள். ஃபுல்லாக உட்டன் இந்த பக்கமும் இருக்குது. ஆனால் அழகாக க்யூட்டாக இருந்துச்சு எல்லாமே. நான் மட்டும் எனக்கு ஒரு ஹேண்ட்பேக் வாங்கிக்கிட்டேன். பாப்பாங்க ஒரு சின்ன சின்ன டாய்ஸ் வாங்கணும். ஏன்னா சின்ன டாய்ஸே ஒரு 300 வருது எல்லாமே. சின்னதாக இருக்குது, அதுவே 300 200 தான். போட்டிருக்க ட்ரெஸ் இங்கே கோவாவில் தான் எடுத்தோம். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். அடுத்து குட்டி பாப்பா வந்து அந்த கிளுகிளுப்பா டாய்ஸில் இருக்க அதுதான் கேட்டிருக்கா. கேம் ப்ளே பண்ண நல்லாயிருக்கும். அதெல்லாம் அழகாக சும்மா ஃப்ரீயாக இருக்க டைம் கேம் விளாட நல்லாயிருக்கும். அவங்க அப்பா அந்த கிளுகிளு பாம்பு வாங்கிட்டுருக்காரு. இந்தாண்ட பார்த்திங்கன்னா டாய்ஸ் சூப்பராக இருக்குது. உண்மையாலுமே எனக்கு பிடிச்சிருக்கு. அவங்க அப்பா பார்த்துட்டு இருந்தார், இதை வேணும்ன்ட்டு வாங்கிக்கோன்னாரு. நான் ஒரு ஹேண்ட்பேக் மட்டும் வாங்கினேன். அது பார்த்தோம். இந்தாண்ட பாருங்களேன், நிறையா டாய்ஸ். இங்கே பாருங்களேன், அழகாக வீட்டுக்கு வைக்கிறது, இந்த காரில் வைக்கிறதுக்கு தான் அழகாக இருக்குது. அங்கே பாருங்கள், க்யூட்டாக ஒரு பொம்மை அப்படியே அந்த லைனாக தலையாட்டிட்டு போயிருங்க. இங்கே பாருங்களேன், சூப்பராக இருக்குது. க்யூட்டாக இருந்துச்சு இது பார்க்குறப்ப. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எனக்கு இது அழகாக ஆட்டுது தலையை. அடுத்து பாப்பா வாட்ச் கேட்டுருந்தா, வேணான்னாச்சு. ஏன்னா வாட்ச் இருக்குது அவங்கக்கிட்ட போதுன்ட்டு. இந்தாண்ட பாருங்கள், கார்ட்டூனில் இருக்கிற மாதிரி பொம்மை எல்லாம் இருக்குது. ஃபுல்லாக அழகாக இருக்குது இதெல்லாம் பார்க்க. ஆனால் இதில் சின்னூண்டு முன்னாடி வச்சுருக்காங்க. அது கேட்டாவே 200 சொல்கிறாங்க.
ப்ரைஸ் வந்து கொஞ்சம் அதிகம்தான் ஃபுல்லாகவே எது எடுத்தாலும். நாங்கள் வேணுங்கிற திங்ஸ் வாங்கிட்டு நாங்கள் கேப் புக் பண்ணி கிளம்பிட்டோம். எங்களுக்கு 6 o'clock எங்களுக்கு ட்ரெயின். அதனால் நாங்கள் கிளம்பிட்டோம். ஒரு 2 o'clock ஆட்டம் கிளம்பிட்டோம். நாங்கள் கிளம்பி போயிட்டுருக்கோம். போயிட்டு அங்கே வெயிட்டிங் ஹாலில் தான் வெயிட் பண்ணலாம் அப்படின்ட்டு வெயிட்டிங் ஹாலுக்குள்ளே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் ஃபுல்லாக. இன்னும் டைம் இருக்குது எங்களுக்கு. சரி பாப்பா வச்சுட்டு சமாளிக்க முடியாதுன்னு வெயிட்டிங் ஹால்லேயே வெயிட் பண்ணலாம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்குள்ளே எங்கள் குட்டி பாப்பா பெரிய பாப்பாவும் ராவடி சேட்டை கொடுத்துட்ருக்காங்க. பாருங்களேன்.
திருப்பி போடுறடா அதித்தி, திருப்பி போட்டுக்க. நாங்கள் இப்போ ட்ரெயினில் போயிட்டுருக்கோம். கோவாலேருந்து ட்ரெயினில் போயிட்டுருக்கோம். நெக்ஸ்ட் ட்ரெயின் நாங்கள் போய் இன்னொரு ட்ரெயின் மாறணும். நாங்கள் இன்னும் 2 ட்ரெயின் நாங்கள் மாற்றி போகணும். சரி ஓகே, அம்மாட்ட பிடிச்சது என்னன்னு சொல்லு.
புடிச்சதா?
சொல்லு, அது வீடியோ எடுத்துக்கலாம். நீ அம்மாட்ட எதுவுமே பிடிக்காதா? அம்மாட்ட பிடிச்சதும் பிடிக்காது.
பிடிச்சதா? பிடிச்சதுன்னா நீங்க நல்ல புள்ள. அதுவும் இல்லாம நீங்க பாசமா எனக்கு ஊட்டி விடுறது, என் கூட படுக்கிறது, எங்களெல்லாம் நல்லா பாத்துக்கிறது. அடுத்து உங்க ஹேர் ஸ்டைல் பிடிக்கும்.
ஏது இந்த கொண்ட போடுற ஹேர் ஸ்டைலா?
இல்ல, நீங்க வெளிய போறப்ப ஹேர் ஸ்டைல் பண்ணுவீங்களா அந்த இது. அடுத்து எங்களுக்கெல்லாம் விட்டு கொடுத்து போகிறது.
Thank you.
அடுத்து அதுதான்.
சரி ஓகே, எது பிடிக்காது அம்மாட்ட?
நான் பேசிட்டு இருக்கிறப்ப ஏதாச்சும் போன் நோண்டிக்கிட்டே கவனிக்கிறது தான் பிடிக்காது. அப்பப்ப அவரு அதித்தி பண்ணதுக்கு என்ன திட்டுறீங்களா, அது பிடிக்காது.
நான் திட்டுறேன் இல்லை மேம், அவளுக்கு சொன்னா புரிஞ்சிக்க முடியாது, சின்ன பிள்ளை தானே இவ. தான் பாரு இப்போ கூட என்ன பண்ணிட்டுருக்கா, மண்டையாடிட்டு இருக்கா பாரு.
விடி.
எப்படி அதனால தான் பிடிக்காது எனக்கு, ஓகேவா? அதான் திட்டுறேன், வேற ஒன்றும் இல்லை. ஓகே,
என்ன பிடிச்சது என்னென்ன பிடிக்கும்,
உன்னையவே எனக்கு பிடிக்குமே, சின்ன சின்ன விஷயம் பிடிக்காது, அவ்வளோதான்.
என்னென்ன பிடிக்கும்னு சொல்லுங்க.
அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா கேர் பண்ணி எல்லாம் பார்த்துக்குவேன். என்ன சொல்றது, அதான் வீட்டில் ஒரு சின்ன சின்ன வேலையாக இருந்தாலும் அம்மாவுக்கு பார்த்து தருவேன். அம்மாவுக்கு ஒரு தலைவலினா தைலம் போட்டு நீவி விடுவேன். அம்மா ரெஸ்ட் எடுமா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வீடெல்லாம் கூட்டி விட்டு எல்லாம் மடித்து தர்றது. ஒரு சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் நீ நல்லா பண்ணுவ. அம்மாவுக்கு பிடிக்கும். ஓகே, அப்பப்போ நீ கொஞ்சம் கோவப்படுறீல, அதே அம்மாவுக்கு பிடிக்காது சுத்தமாகவே.
பிடிக்காது.
உனக்கு பிடிக்குமா அக்காவை?
அக்கா எவ்வளவு பிடிக்கும்? ஹட் பண்ணுங்க அக்கா, ஹட் பண்ணுங்க.
இப்போ பாக்காக்கு முத்தம் லவ் you சொல்லுங்க பார்த்து.
ஐயோ.
நீ அவன் மூஞ்ச மறைக்கிற நித்தி. நான் லவ் you சொல்லு.
பப்பி, பாப்பு குட்டி, பாப்பு குட்டி, இது பாப்பு குட்டி, இது என் பாப்பு.